நாற்பத்தி மூணு லட்சம் பள்ளிக்கூடங்கள் நலனுக்காக நிதி விடுதிக்காக மிரட்டுவது நியாயமா தேசிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கலன்னு தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதியை தர மறுக்கிறாங்க உண்மையிலே மக்களுக்கான மாணவர்களுக்கான திட்டமாக இருந்தால் நாம் அதை ஏன் எதிர்க்க போகிறோம் எல்லாரையும் கல்விக்குள் அழைச்சிக்கிட்டு வர திட்டமாக இருந்தால் அதை வரவேற்போமே வரவேற்று மறுதி இருப்போமே மகிழ்ச்சியோடு இருப்போமே தேசிய கல்வி கொள்கை அப்படிப்பட்டதான் கல்வியிலிருந்து மக்களை நீக்கம் செய்வதற்கான அத்தனை செயல் திட்டங்களையும் கொண்டதாகத்தான் இந்த கல்வி கொள்கை இருக்கு அதனாலதான் எதிர்க்க வேண்டியதாக இருக்கு

திராவிட கட்சிகள் அந்த அட்டூழியத்தை பண்ணிட்டு இருக்கிறாங்க என்று பாரதம் இந்திய மக்கள் நம்மை உற்று கவனித்துக் கொண்டிருக்கின்றார் ஊழலுக்கு ஒரு அமைச்சர் சிறைக்கு போறார் அந்த அமைச்சர் ஒன்றரை வருஷம் சிறையில் இருக்கார் ஒன்றரை வருஷம் சிறையில் இருக்கும் வரை அவர் அமைச்சர் என்கின்ற பொறுப்ப உங்களுடைய என்னுடைய கஷ்டப்பட்டு வரிகட்ட பணத்துல ஒன்றரை வருஷம் அந்த மனுஷனுக்கு சம்பளம் கொடுத்து சிறையில் இருந்து வெளியே வந்து நான்காவது நாள் மறுபடியும் அமைச்சர் என்கின்ற பொறுப்பை தூக்கி கையில கொடுக்கிறான் எப்படிப்பட்ட மனிதர்கள் வாழ்ந்த ஒரு மண் எப்படிப்பட்ட நீதிமான்கள் வாழ்ந்த ஒரு மண் நீதிக்கும் நேர்மைக்கும் மரியாதை இருந்த தமிழ் வருஷம் கஷ்டப்பட்டு நீங்க கற்ற லட்சத்து இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுத்த அந்த அமைச்சருக்கு வெளியே வந்த நான்காவது நாள் அமைச்சர் என்கின்ற பதவியை மறுபடியும் தூக்கி உங்களுக்கு என்ன என்ன தைரியம் தைரியம் இருக்கு யோசிப்பார் இதையெல்லாம் தட்டி கேட்க வேண்டிய நேரம் இதெல்லாம் தட்டி கேட்க வேண்டிய நேரம் எதையெல்லாம் பொறுத்துக்கலாம் இத பொறுக்க முடியாதுங்க ஐயா மான பிரச்சனை மான பிரச்சனை ஒன்பதரை லட்சம் கோடி கடன் இன்னைக்கு வயிற்றுல இருக்கக்கூடிய குழந்தை நாளைக்கு அந்த குழந்தை பெருசாகி அந்த குழந்தைக்கு வரக்கூடிய குழந்தையும் கூட தமிழகத்தினுடைய கடனை அடுத்த எழுபத்தி நான்கு ஆண்டுகள் கட்டி முடிக்க முடியாது ஒன்பதரை லட்சம் கோடி கடன் என்ன பெருமையா மார்த்தட்டிட்டு இருக்கிறாங்க சாராயம் விற்று அதுல ஒரு ரூபாய் வருமானம் பெறாத குஜராத் அரசு வருஷத்துக்கு இருபதாயிரம் கோடி ரூபாய் சர்பிளஸ்ல பட்ஜெட் போடுறாங்க காசு வாங்காம வருமானம் வைத்துக் கொண்டு ஒன்பது லட்சம் கோடி கடனை வாங்கி ஒரு பட்ஜெட் இந்த அரசுக்கு வெக்கமா இல்லையா திராவிட மாடல் அரசு சொல்லுகின்றார் வெக்கப்படாம கூச்சப்படாம இது நம்பர் ஒன் அரசு இது திராவிட மாடல் அரசு முதலமைச்சர் எல்லா மக்களும் அப்பா அப்பான்னு கூப்பிடுறாங்க எனக்கு ஒரே பூரிப்பா இருக்கு யார் அப்பான்னு கூப்பிடுறாங்க எனக்கு தெரியாது யார் அப்பா ஒன்னு கூப்பிட்டு நான் பாக்கல ஐயா யோசிச்சு பாருங்க நான் இப்ப சொல்றது நல்லா யோசிச்சு பாருங்க ஐயா ஆசிரியர்கள் கண்ணியம் மிக்கவங்க ஐயா நம்ம எல்லாமே ஆசிரியர்கள் இல்லை என்றால் நம்ம யாருமே இங்க இருக்க முடியாதுங்க ஐயா ஏதோ ஒரு இடத்துல ஒரு நல்ல ஆசிரியர் இருந்த தான் நம்மளை அடிச்சு திருத்தி நம்ம எல்லாம் பக்குவப்படுத்தி இங்க உட்கார வச்சிருக்கிறாங்க எனக்கு தமிழகத்துல நான் சொல்றதை நல்லா கேட்டுக்கையா கடந்த மூன்று ஆண்டுகள்ல பாலியல் குற்றில சிக்கிய ஆசிரிய பெருமக்களுடைய எண்ணிக்கை முப்பத்தி எட்டு கடந்த மூன்று ஆண்டுகள்ல பாலியல் குற்றத்துல சிக்கிய ஆசிரிய பெருமக்களுடைய எண்ணிக்கை இருநூத்தி முப்பத்தி எட்டு திகார் ஜெயில இருக்கிறாங்க சென்னை சென்ட்ரல் ஜெயிலில் இருக்கக்கூடிய அக்யூஸ்ட பத்தி நான் பேசலீங்க ஆசிரிய பெருமக்கள் பாலியல் குற்றத்தில் ஈடுபட்டவங்க இருநூத்தி முப்பத்தி எட்டு பேர் இந்த அநியாயத்தை ஐயா தமிழகத்தினுடைய கல்வித்தரம் எங்க இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும் ஐயா அதுல பாதாளத்தில் இருக்கு அதல பாதாளத்தில் ஏன்னா மோடி ஐயாவை பொறுத்தவரை கல்வி கட்டவர்கள் இந்தியாவை ஆளணும் தொழிற்சாலைகள் தொடங்கணும் வேலை வாய்ப்பை உருவாக்கணும் கல்வி கற்றவர்கள் இந்த நாட்டை முன்னேற்ற பாதையில் எடுத்துச் செல்ல வேண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை கல்வி கற்காதவர்கள் போஸ்ட் ஓட்டணும் திமுக கொடிய பிடிக்கணும் காலையில கோந்து பசை எடுத்துட்டு போய் செவத்தில் அவங்களோட இன்பநிதி நிதி போஸ்டரை ஒட்டி அடுத்த வருங்கால முதலமைச்சர் வாழ்கு சொல்ற கூட்டம் வேண்டும் என்பதற்காக தமிழகத்திலே கல்வி தரத்தை குறைத்து அடுத்த கட்ட ஆளுமைகளாக உருவாக வேண்டியவர்களை தடுமாற்ற பாதையில் அழைத்து சென்று கொண்டிருக்கின்றார் நீ யோசிச்சு பாருங்க யோசிச்சு பாருங்க எப்படிப்பட்ட பூமி ஐயாவளி பாதையில வந்திருக்கக்கூடிய எல்லாம் இவ்வளவு பேர் இருக்கிறோங்க எல்லோருமே ஐயா உண்டு ஐயா உண்டு ஐயா உண்டு பெருமையா சொல்றோங்க ஐயா அகஸ்திய மாமுனி மாமுனி இந்த மண்ணில் ஃபுல்லாக நடந்திருக்காருங்க ஐயா புதிகை மலையிலிருந்து முழுசாக நடந்திருக்காரு இந்த மாநிலத்தில் ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் வருமானம் சாராயம் மூலமாக ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் வருமானம் அதை வச்சு தான் நம்ம பட்ஜெட் போடுறோம்னா எப்படிங்கய்யா ஏற்றுக்க முடியும் எப்படிங்க ஏற்றுக்க முடியும் அதனால் அனுப்பி இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தல் என்பது சாதாரணமாக நம்ம வாக்குச்சாவடிக்கு போயிட்டு ஓட்டு போட்டு வரப்போகிறதில்லை நீங்க ஓட்டு குத்துற குத்துற இவிஎம் மிஷின் உடையணும் அந்த கோபத்தோடு உங்களுடைய வாக்கு இருக்கிறது அந்த வெறியோடு ஓட்டு எந்த காரணத்திற்கும் கூட திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அரசு விடுங்கய்யா தமிழகத்திற்கு ஆகாத ஒரு கட்சின்னா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய கட்சி ஆகா அந்த கட்சியில இருக்கக்கூடிய நல்லவங்க இன்னைக்கு வெளியே வர ஆரம்பிச்சிட்டாங்க அவங்களும் வெளியே வர ஆரம்பிச்சிட்டாம நமக்கு இது வேண்டாம் பாட்டு சமீபத்தில் தமிழ்நாடே பார்த்து குடியக்கூடிய நிகழ்வு தென்காசி மாவட்டத்தில் நடந்ததுங்க ஐயா தென்காசி மாவட்டத்தில் தமிழ்நாடு மக்கள் எல்லாம் பார்த்து குடியக்கூடிய நிகழ்வு இரண்டு இடத்துல கடையநல்லூர்ல சங்கரன் கோவில்ல இந்த மூன்று மொழிக் கொள்கைக்கு எதிராக பெயிண்ட் டப்பாவை தூக்கிட்டு போய் திமுக காரங்க அழிக்கிறன் கிளம்பி போனான் கடையநல்லூர்ல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் மாவட்ட செயலாளர் அண்ணன் செல்லதுரை அவர்கள் அவர் போயிட்டார் கையில பெயிண்ட் டப்பா எடுத்துட்டு போயிட்டாரு கருப்பு சொல்லிக் கொடுக்கலையா நமக்கு மூன்று மொழி இருக்கு ஆங்கிலமும் படிக்க தெரியல ஹிந்தியும் தெரியல எனக்கு தெரிஞ்ச தமிழும் படிக்க தெரிஞ்சிருக்காது நம்ம தலைவர் மூன்றாவது மொழின்னு சொன்னாரு அடிடா அது பார்த்தா ஆங்கில மொழி தமிழ்நாட்டில் எல்லாரும் பார்த்து என்னையாது நீ போய் இந்திய தப்பா அடுத்து பெயிண்ட் அப்பா வச்சு இந்தி அழிச்சா கூட ஏத்துக்கிறோம் அது கூட சண்டை போட்டுக்கலாம் உன இந்தி மொழி அழிக்கிறேன் தெரியாம போய் ஆங்கில மொழி அழித்து ஒரு திராவிட முன்னேற்ற கட்சி கழகத்தினுடைய முன்னாள் மாவட்ட செயலர் சொல்லிட்டு திரியா உனக்கு வெக்கமா இல்லையா இன்னொருத்தர் மக்களால் ஓட்டு போட்டு இன்னைக்கு எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய சங்கரன் கோவில் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ராஜா இல்ல அருமை என்னன்னா அண்ணன் ராஜாக்கு இருக்கக்கூடிய மூணு குழந்தைங்க மூணு குழந்தைகளும் இன்னைக்கு எந்த பள்ளியில படிக்கிறாங்கன்னா ஹிந்தி சொல்லிக்க கூடிய பள்ளியில படிக்கிறாங்க மூன்றாவது மொழி ஹிந்தி அந்த குழந்தை மேல நமக்கு வெறுப்பு ஐயா அந்த குழந்தை அற்புதமா வரணும் குழந்தையினுடைய பேர் நான் சொல்லல எந்த பள்ளியில படிக்கிறாங்க அந்த பள்ளியினுடைய பேரையும் சொல்லல பள்ளி மேலே நம்ம இல்லை அந்த பள்ளி நடத்துறாங்க குழந்தை நல்லா படிக்கிறாங்க சூப்பர் ஆனா இவரு இவருடைய சொந்த குழந்தைகள் ஹிந்தி படிக்கிறாங்க மூன்று மொழி சொல்லிக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தில் படிக்கிறாங்க இவர் பெயிண்ட் அப்பா எடுத்துட்டு போய் அலிடா அந்த ஹிந்தின்னு அழிக்கிறாங்க சங்கரன் கோவில் எம்எல்ஏ ராஜா நல்லா நான் வச்சுக்கங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு இதே மாதிரி போச்சு நீங்க நெடுத்த அரசியல் பிரமாண சட்டத்திற்கு எதிராக வேலை செஞ்சீங்கன்னு விரைவில் போகும் எந்த எலக்ஷன்ல நிக்க மாட்டீங்க அதை நீங்க பார்க்கத்தான் போறீங்க ரயில்வே காரங்க புத்திசாலின்னா முதல்ல ரயில்வே காரங்க இந்த மாதிரி ஹிந்தி அளிக்கிறப்ப நம்ம ரயில்வே அத்தாரிட்டிஸ் என்ன பண்றதுன்னு தெரியாது போய் எஃப்ஐஆர் கொடுப்பாங்க அடையாளம் தெரியாத நபர்கள் பத்து பேர் வந்து போர்டு அழிச்சாங்கன்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க எந்த கேஸ்ல எவனுமே மாட்ட மாட்டான் அதனால இந்த திமுக காரன் அடிக்கடி பெயிண்ட் டப்பாவை கூட்டிட்டு போய் ஏதாச்சும் இடத்துல அழிப்பான் ஏன்னா யாருன்னு பேர் தெரியாது இந்த முறை ரயில்வே காரங்க எவ்வளவு உஷாருன்னா அக்யூஸ் நம்பர் ஒன் ராஜா அக்யூஸ் நம்பர் டூ இவன் அக்யூஸ் நம்பர் த்ரீ கொடுத்தனே துண்டா காணான் துணிய காணான் ஒரே ஒரு நாள் அழிச்சவங்க ரெண்டாவது நாள் எல்லாம் எஸ்கேப் ஏன்னா இதெல்லாம் கன்விக்ஷன் ஆனா எலக்ஷன் நிக்க முடியாது

மக்கள் உஷாராயிட்டாங்க சமூக வலைதளம் வந்த பிறகு நாயதுக்கு பெட்ரோல் ஊத்தணும் நீ வேணாவும் பெட்ரோல் ஊத்துறேன் எதிர்ப்பு போராட்டத்திற்கு தமிழகத்துல மொத்தமாக சொல்ல வேண்டும் என்றால் நம்முடைய அன்பு சொந்தங்கள் தெளிவாக இருக்கின்றார் ஏயா பள்ளி கல்வித்துறை அமைச்சராக நீங்க இருக்கிறீங்க முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவருடைய மகள் செந்தாமரை அவர்கள் சன்சைன் மெட்ரிகுலேஷன் பள்ளி நடத்துறாங்க எல்லா எம்பி எம்எல்ஏ அமைச்சர்கள் எல்லாம் மூன்று மணி சொல்லிக் கொடுக்கக்கூடிய பள்ளிக்கூடத்துல படிக்கிறாங்க இவங்க எல்லாம் அந்த ஐம்பத்தாறு லட்சம் குழந்தைகள் உள்ள இருக்கக்கூடியவங்க ஐம்பத்தாறு லட்சம் குழந்தைங்க இன்னைக்கு தமிழ்நாட்டுல தனியார் பள்ளியில படிக்கிறாங்க ஐம்பத்தி இரண்டு லட்சம் குழந்தைகள் ஏழை எளியோர் நடுத்தர குடும்பம் அதன் அவங்களுடைய குழந்தைங்க அரசு பள்ளியில படிக்கிறாங்க தனியார் பள்ளியிலே படிக்கக்கூடிய குழந்தைகள் ஐம்பத்தி லட்சம் அரசு பள்ளியிலே படிக்கக்கூடிய குழந்தைகள் ஐம்பத்தி லட்சம் தனியார் பள்ளியில படிக்கக்கூடிய குழந்தைகள் மூன்றாவது மொழி விருப்பப்பட்டு எடுத்து படிக்கிறாங்க தாய்மொழி தமிழ் முதல் மொழி பயிற்று மொழி தேசிய கல்விக் கொள்கை என்னங்கம்மா சொல்லுது ஒன்னாம் வகுப்புல இருந்து அஞ்சாம் வகுப்பு வரை கட்டாயமாக தமிழ்ல தான் நீங்க படிக்கணும் அது பிசிக்ஸா இருந்தாலும் சரி கெமிஸ்ட்ரியா இருந்தாலும் பயிற்று மொழி அது எட்டாம் வகுப்பு வரை கொண்டு போவதற்கு முயற்சி எடுப்போம்னு பிரதமர் சொல்றார் அதன் பிறகு இரண்டாவது மொழி ஆங்கிலத்தை கத்துக்கங்க வெளியெல்லாம் போனா தேவைப்படும் மூன்றாவது மொழி ஒரே ஒரு பேப்பர் எடுத்து உங்களுக்கு பிடிச்ச ஒரு மொழியை கத்துங்க மலையாளமோ கன்னடமோ எடுத்து மூன்று மொழி படை இவர்கள் இரண்டு மொழியை மட்டும்தான் சொல்லி கொடுப்போம் என்ன ஆரம்பிச்சுன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல பொது தேர்வுல இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு பொது தேர்வுல தமிழ் பரீட்சையில் மட்டுங்க இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு பத்தாம் வகுப்பு பொது தேர்வுல தமிழ்ல மட்டும் ஆனவங்க தமிழ்நாட்டுல நாற்பத்தி ஏழாயிரம் பேர் வெக்ககேடா இல்லையாங்க நாற்பத்தி ஏழாயிரம் பேரு பத்தாவதுல இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல தமிழ் பேப்பர்ல ஃபெயில் இது போன்ற முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்தில் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் டிஎன்எஸ் டுவெண்ட்டி டிஜிட்டல் பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும் உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்